ஹாய். அதாவது எனக்கு மொத்தம் மூணு தாய் மாமா. இவங்க தான் என்னோடய ஃபஸ்ட்டு தாய் மாமா. ஸோ இவங்க வந்து கொஞ்ச நாளாக உடம்பு சரியாமல் தான் இருந்தாங்க. இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் டூ டேஸாக வீடியோ வரல. இனி கண்டினியூஸாக வீடியோ பார்த்துட்டிங்கன்னா நான் போடுறேன். ஓகே.
ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோனை வச்சுட்டு திரியிறாங்கடா.
அவன் அவன் ஆளுகிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான்.
யாருக்கா?
வீடியோ கால்லாம் இல்லடா, வீடியோடா.
சரி மாமா, சரி கூப்பிட்றேன்.
இங்க பாரு, இது
அங்கே அந்த அவர் அவருக்கு வளகாப்பு போய் எத்தனை மணிக்கு போகிறது மாமா?
என்னடா வளகாப்பாண்டா உனக்கு?
வளக்காப்பாடா. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
சனி இந்த இந்த வர சனியில் நாட்டுப்புறா கொஞ்சம்
ஏய், இது எங்கடா போடணும்?
அதான் வீட்டுக்குள்ள
இங்க
ஏய், இந்த புறா மட்டும் முடிச்சுட்டு பார்த்துட்டு போ.
இந்தா இதை பிடிச்சிக்க. இது வேணாம், ரெக்கையை உடச்சி போட்டு ரெண்டு புறா தான் ஓடுறது.
இங்க ஏ காட்டிட்டு போடுறா.
இருக்கா இருக்கா இன்னும் ரெண்டு ஆவாத புறா இருக்குக்கா.
ஏன் கலர் அடிச்சதா காட்டு, நீ ஆவாத புறாலாம் காட்டக்கூடாது.
இதான் கலர் இருக்கு. புறா மட்டும் விட்டுறாத, போயிடும்.
ஹே இங்க காட்டிட்டு போடா.
அக்கா அதை பிடிக்க சொல்றேன்க்கா, பிடிச்சிக்கக்கா வீடியோ.
ஏய், என்ன எடுக்காத.
அக்கா நானா
ஏ நான் புறாவை மட்டும் தான் காட்டுறேன், நீ ஆமாடா.
பாரு.
ஆ இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு எப்படிடா இது இருக்குமாடா? இந்த சாயத்தை எங்க வாங்குற?
எல்லாம் நீ கரூர் தான் வாங்கிட்டு வருவேன். நீ அப்படியே நீ நம்மள பிடிக்கிற பத்தியா?
நீ பேசுறது அத்தனையும் வீடியோல வரும்டி, இருடி. வீடியோ போட்டு விட்டு உனக்கு வந்து நான் லிங்க் ஷேர் பண்றேன், ஓகேவா?
வீடியோ போட்டீங்கன்னா ஐயாயிரம் காசு வேணும்.
இந்தா கொடுக்குறேன், நாளைக்கே தரேன் பாரு. ஏன்டா பறக்குமோ? ஏ ஏ இது கலர் அழகா இருக்குடா, காட்டுறா. வாவ் செம்ம அழகா இருக்கு. இதுலயே மயில் புறா அந்த புறா இந்த புறான்னு ஏதோ மாட புறான்னு சொல்லுவீங்களே, அதெல்லாம் இருக்குதா?
அதெல்லாம் ஆகாது. நீ அவனோட தானே தெரியல. இங்க சாயம் பாரு, ரெண்டும் ஒரே சைடு.
அடுத்தவங்க புறாவா ஆட்டைய போட்டுட்ட.
நான் எதுக்கு போய் ஆட்டே போறேன்? இங்க வந்து விழுந்துருச்சு.
ஓ இப்ப புறா, அப்ப நம்ம புறா வேற யார்ட்டையாவது போடா போவாதாடா?
ஓ
சீன் போட்டுருவா ஒருத்தி, பார்க்கவே மாட்டா. அதுதான் முழுசா காமிச்சிட்டேன். முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் என்னத்துக்கு முக்காடு?
அவனை பிடிச்சி போடு.
ஏன்டா?
ஏய், அவனை பிடிச்சி போடு. இந்தாடி. ஏய்,
அதே எடுத்துட்டேனே. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
நாளைக்கு டிவியில வருவேன்.
ஹாய் டி சொல்லு தங்கப்ல, ஹாய் சொல்லு நீனு.
நீ சொல்லு, நீ சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றா.
ஏ அது சொல்லுது.
சொல்லு சொல்லு, உளுத்துறாத உளுத்துறாத, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, வாயில கை கூடாது.
அது முதல்ல சொல்லு, இப்படி இப்படி சொல்லு.
ஹாய் சொல்லு, நீ சொல்றியா? ஆ சொல்லு இப்ப. ம் குட். என்னடா நீ ஹாய் சொல்ல வந்து ஆடுறதுக்கு?
நான்லாம் சொல்லப்பா.
ஆ இன்னொரு ஹாய் சொல்லு, இன்னொரு ஹாய் சொல்லு. சரி நீ ஹாய் சொல்லு, இன்னொரு ஹாய் சொல்லு. சரிடி தங்கம், ஹாய் சொல்லு, இன்னொரு ஹாய் சொல்லிடு. உவா சாப்பிடுதா? சரிடி உவா அரிசி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கொய்யாக்காவை ஆட்டைய போட போறோம்.
நீ ஏன் உனக்கு என்னையும் கவர் பண்ற? கவர் பண்ணாத அப்புறம் அவ கேவலமா இருக்கு.
ஆட்டையெல்லாம் போடல, எங்கள் ரிலேட்டிவ் வீட்டு கொய்யா மரம் தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க பாரு, அங்கே ஒன்று பழுத்து இருக்கு, ஆனால் அது அணில் கொறிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த அந்த சைடு இருக்கிறது தானே சொல்ற?
இங்கே இங்கே பாரு, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாரு, அந்த இடத்துல பாரு.
ஆ ஆ.
இந்த இது தெரியுதா?
சரி. ஆனா உங்க வீட்டுல ஆள் இருப்பாங்க பாத்தியா? அதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
எதுவும் சொல்ல மாட்டாங்க, கேட்டு பறிச்சுக்கலாம்.
அத போய் இழுத்தீன்னா போதும்.
நல்ல பெருசாக இருந்தது. இங்கே எலுமிச்சை மரமும் இருந்தது தெரியும் பாப்பா, அதில் செம்மையாக எலுமிச்சம்பழம் வைக்கும். பாதி இது எல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்காங்க. பரமி உன்னோட பேக் சைடில் தான் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பியால. ஒரு அழகா இருக்கிறவங்க எடுத்தா கூட பரவாயில்ல. சரி.
சரி மேக்கப் பண்ணிட்டோம்னு எடுக்கிறேன், ஓகேவா? அழகா இருக்கிறப்ப தான் எடுக்கணுமா இவ்வளோ? மேக்கப் சீவி சிங்காரிக்கும் போது தான் எடுக்கணுமா?
அட ஏல நீ
ஆ இதெல்லாம் நேச்சுரல் பியூட்டி, இப்படிதான் எடுக்கணும் வீடியோ. இப்போ மேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுக்கணுமா? அதுதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ஏய் ஊடல முதல்ல என்ன நீ போட்டு இந்த மானத்தை வாங்காத.
என்னடா மாமா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசி சிரிச்சுட்டு உட்காந்துருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக எங்கள் மாமா ரொம்ப உடம்பு சரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்க இறந்ததே நல்லது தான். ரொம்ப கஷ்டப்படாமல் சீக்கிரமே இறந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆத்ம திருப்தி தான். ஸோ நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ அந்த டைமில் தான் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்துருப்போம். ஸோ அந்த டைமில் பேசி சிரிக்கிறதுல ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டைம் தான் இது. Okay, bye.